யூதர்கள் இன்றைக்கும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமா என்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அருமையானவர்களே, இது ஒரு சூடான விவாதத்திற்குரிய கேள்வியாகவே இருக்கிறது. இதற்காக இணையதளத்திற்கு சென்று நாம் ஒரு துரிதமான தேடலை மேற்கொள்வோமானால் இந்த கேள்விக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கடுமையாக வாதிடுபவர்களை நம்மால் காண முடியும். உலகத்தின் பல நாடுகளின் ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் யூதர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்ற பார்வை கொண்டிருப்பதால் இஸ்ரவேல் நாட்டை சிறப்பான ஒன்றாக கருதி சில வேளைகளில் அதற்கேற்றாற்போல் தங்கள் கொள்கை முடிவுகளை கூட எடுக்கிறார்கள். உண்மையில் இந்த கேள்விக்கான பதிலுக்கு பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வது நல்லது. முதலாவதாக, யூதர்கள் ஒரு காலத்தில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக இருந்தார்கள் என்பது உண்மையிலும் உண்மை. உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் யூத தேசத்துக்கு கர்த்தர், நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று மோசேயை கொண்டு தேவன் சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே சொல்லப்பட்ட இந்த வசன பகுதியின் பொருளை சரியாக புரிந்து கொள்வதற்கு நாம் வேதாகமத்தின் ஆரம்ப கட்டத்திற்கு சென்று கவனிப்பது நல்லது. அங்கே பார்க்கும் பொழுது ஏதேனில் ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பிறகு தேவன் பிசாசிடம், அதாவது சர்ப்பத்திடம், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஆதியாகமம் மூன்று பதினைந்து. சர்ப்பத்தின் தலையை நசுக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கும் ஸ்திரீயின் வித்து இயேசுதான். பாருங்கள், ஒரு ஸ்திரீயின் வழியாக இயேசு இவ்வுலகில் பிறப்பார் என்பதற்கான முதல் தீர்க்க தரிசனமாக இது இருக்கிறது. அடுத்த ஒன்பது அதிகாரங்களுக்கு பிறகு ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை நாம் கவனிப்போம் என்று சொன்னால், கீழ்வரும் வாக்குத்தத்தம் தேவனால் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த வேத பகுதியை நாம் கவனிக்க வேண்டும். பூமியுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் சொல்லியுள்ளார். நண்பர்களே, இது இயேசுவை குறிக்கும் ஒரு தீர்க்கதரிசனம்தான். ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் தான். ஒரு பெண்ணின் வழியாக இயேசு உலகத்தில் பிறப்பார். குறிப்பாக அவர் ஆபிரகாமின் சந்ததியிலிருந்து வருவார். அந்த ஆபிரகாம் யூத தேசத்தின் தந்தை. நண்பர்களே, இது நிமித்தம்தான் யூதர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்று பார்க்கப்படுகிறார்கள். அவர் வழியாகத்தான் மேசியா வருவார் என்று அங்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. தோராயமாக இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து ஒரு பெண்ணின் வழியாக, குறிப்பாக கன்னியிடம் பெத்லகேம் நகரில் ஓர் யூதனாக இயேசு பிறந்தார். நண்பர்களே, தேவன் இஸ்ரவேலை தமது தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்பதற்கான காரணம் இதுதான். இது நிமித்தம் தான் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர் வழியாகவே உண்டான மீட்பர் வந்தார். சரி, இங்கே நாம் பதிலளிக்க வேண்டிய கேள்வி இதுதான். யூதர்கள் இன்றைக்கும் தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமா? இக்கேள்விக்கான பதில் இல்லை, அப்படி இல்லை என்பதுதான். ஒருவேளை இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அருமையான, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் தான் தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். மிகவும் கவனமாக ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதை நீங்கள் கவனிக்க வேண்டுகிறேன். இந்நிருபம் கிறிஸ்தவர்களுக்கு எழுதப்பட்ட ஒன்று. அங்கே பாருங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, இன்னும் அவருக்கு சொந்தமான ஜனம் என்றே இருக்கிறது. வசனம் பத்து இப்படியாக கூறுகிறது, முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். ஆக இன்றைக்கு யார் தேவனுடைய ஜனங்கள்? நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கு தேவனுடைய ஜனம் இஸ்ரவேல் வம்சத்தார் அல்ல. மரபியல் ரீதியாக யூதர்களாக பிறந்தவர்களும் அல்ல. இன்னும் கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றை நீங்கள் கவனிங்கள். இந்த வசனம் கிறிஸ்துவுக்குள் கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை என்கிறது. அப்படியான இதனுடைய பொருள் என்ன?
தேவனுடைய பிள்ளையாக இருக்கிற காரியத்தில் மரபியல் ரீதியான பாரம்பரியம் முக்கியமானது அல்ல. கலாத்தியர் மூன்றில் நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, உங்களில் கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இன்னும் கூட யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள் என்று அங்கே நாம் கவனிக்க முடிகிறது. நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்னும் மிகவும் கவனமாக இருபத்தி ஒன்பதாம் வசனத்துக்கு செல்வோம் என்று சொன்னால், நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் என்று நாம் அங்கே காண முடியும். அப்படியானால் இந்த வசனம் சொல்லும் வாக்குத்தத்தம் எது? இது ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாக்குத்தத்தம் தான். ஆக இந்த பகுதியின் பொருள் என்ன நண்பர்களே? அதற்கான பொருள், இன்றைக்கு கிறிஸ்துவின் காலத்தில் யார் வேண்டுமானாலும் தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக இருக்க முடியும், அவரை சத்தியத்தின்படி ஏற்றுக்கொண்டிருந்தால். இது மரபியல் ரீதியான பிறப்பு சார்ந்தது அல்ல. இது புதிய பிறப்பை அடிப்படையாக கொண்ட ஒன்று. இது நற்செய்திக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்நானத்தின் மூலம் கர்த்தரை தரித்துக் கொள்வதை அடிப்படையாக கொண்ட ஒன்றாக இருக்கிறது. சத்தியத்தின்படி நீங்கள் செய்தால் நீங்கள் ஆவிக்குரிய ரீதியில் ஆபிரகாமின் சந்ததியாராக இருக்க முடியும். அருமையான, அதைவிட முக்கியமாக நீங்கள் பரலோக தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள்.